வணக்கம் மக்களே, welcome to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க.
சேலம் தட்டவடை செட்டு செய்கிறதுக்காக மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மூணு பெரிய மூணு வரமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம். ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். மிளகாய், பூண்டு, பெரிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். நம்ம அடுத்தது தக்காளி சேர்த்துடலாம். கருவேப்பிலை மல்லித்தழை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அந்த கலர் மாறக்கூடாது. இப்போ இது நல்லா வணங்கிடுச்சு. நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். தட்டவடை செட்டு செய்யறதுக்காக ரெண்டாவது சட்னி செய்ய போகிறோம். அது வந்து புதினா சட்னி. அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, கூடவே லெமன். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துடலாம், பூண்டு சேர்த்துடலாம், புளி சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாம். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துறேன். கூடவே மல்லி, புதினா தலையில் எல்லாத்தையும் சேர்த்திடலாம். இது பார்த்தீங்கன்னா லைட்டாக, ரொம்ப லைட்டாக வணக்குனா போதும். ரொம்ப அதிகமாக வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வணக்குனதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் புழிஞ்சிடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. அடசெட்டுக்காக பெரிய வெங்காயம், கேரட் வந்து நல்லா பொடியாக துருவி வச்சுருக்கேன்.
இதுல நான் வாங்கலையே. இதுல நான் வாங்கவே இல்லை. பெயின் வேணா இருக்கு. கிளபி. என்னம்மா சாப்பாடு செஞ்ச?
சரி, இப்போ நான் சொல்றேன்.
சேலம் தட்டுவடை செட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.